Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பவுல் என்ன சொல்கிறாரு? உலகம் சொல்லுது டாலரேட் பண்ணிக்கோ, பொறுத்துக்கன்னு. ஆனால் தேவனுடைய கிருபையினால் மாற்றப்பட்ட உள்ளம் என்ன பண்ணும்? அதை தாண்டி போய் வெறும் ஒருத்தனை பொறுத்துக்கிறது இல்லாமல் அவனை ஏற்றுக்கொள்ளவே செய்யும், அவனை அரவணைக்கும், அவனுக்கு ஆதரிக்கும், அவனை பலப்படுத்தும், அவனுக்கு ஒத்தாசையாக இருக்கும் அப்படிங்கிறாரு. எந்த அளவுக்கு போகும்? அட்லீஸ்ட் நாலு காரியங்கள் அங்கே நடக்கணும். ஒருத்தனை ஏற்றுக்கொள்றதுனா அதில் என்ன இருக்குதுன்றதை சுருக்கமாக சொல்கிற பாருங்க. அட்லீஸ்ட் நாலு காரியம் நடக்கணும். ஒன்று, அவனை புரிந்து கொள்ளுகிற ஒரு முயற்சியில் நான் இறங்குவேன். அவனை புரிஞ்சு கொள்வான், ஏன் அப்படி இருக்கிறான், ஏன் கிருபை லெவலில் திங்க் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்றத புரிந்து கொள்ள போகிறேன். ரெண்டாவது, அவனுக்காக என்னையே கூட நான் மாற்றினோட மாற்றிக்கொள்கிறேன். பவுல் சொல்கிறது மாதிரி, மாம்சம் சாப்பிட்றது என்னுடைய சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கணும்னா மாம்சத்தையே சாப்பிட்றதே விட்டுறேன்னான்ற அவ்வளோ தூரத்துக்கு போகிறேன்றார் அவர். அவனுக்காக சில பெரிய மாற்றங்களை எனக்குள்ளேயே நான் ஏற்படுத்தி கூட தயார். ஏன்னா அவனுக்கு உதவுறது வந்து நான் மாம்சம் சாப்பிட்டு அதில் திருப்தி ஆகிறத காட்டிலும் அவனுக்கு உதவி அவன் ஒரு நல்ல மனுஷனாக அருமையான அறிவுள்ளவனாக உருவாகிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறது தான் கிருபை. தான் கிருபை உள்ள உள்ளம். மூணாவது, மற்றவர்கள் கூட நம்ம தப்பாக நினைக்கலாம், அதுக்கும் ரெடியாக இருக்கணும். இவன் என்ன அப்படி இப்போ எப்படி இருக்கிறானே அப்படின்னு, அவனுக்காக இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணுறானே அப்படின்னு நம்மளை தப்பாக சொல்லலாம். அப்படி அதுக்கும் ரெடியாக இருக்கணும். நாலாவது, அது அது அந்தந்த நேரத்தில் ஆவியானவர் மூலமாக அவனுடைய உள்ளத்தில் நடக்கணும். நம்ம எதையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, திணிக்க முடியாது. ஆவியானவர் அந்த வார்த்தையை கொண்டு அவனுடைய உள்ளத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். உலகத்தையே வார்த்தையினால் உண்டாக்குறவர் அவனுடைய உள்ளத்தில் மாற்றங்களை அவருடைய வார்த்தையை கொண்டு உருவாக்குகிறார். இந்த உலகம் வந்து வார்த்தையினால் உண்டாக்கப்பட்ட உலகம். நம்முடைய வாழ்க்கையும் வார்த்தையினால் உண்டாக்கப்பட்ட வாழ்க்கை. வார்த்தையை கேட்க கேட்க நம்முடைய இருதயம் பண்படுகிறது. ஒருவேளை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவர்களாய் நம்ம இருந்து கிருபை புரியாமல் இருந்தோம்னா அதிலிருந்து அப்படியே மாறி இதுக்கு வருவோம். அது ஆவியானவர் நமக்குள்ளே ஏற்படுத்துவார். தெளிவு உண்டாகும், ஒரு நிம்மதி உண்டாகும், கரெக்ட் இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் உண்டாகும், அறிவு உண்டாகும். அப்போ மாற்றங்கள் உண்டாகும். அப்போ இந்த நாலு காரியம் முக்கியம். ஒன்று, the willingness to understand, அவனை புரிஞ்சு கொள்றதுக்கு நாம் ரெடியாக இருக்கணும். ரெண்டாவது, அவனுக்காக நாம் கூட சில மாற்றங்களை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். மூணாவது, இதனால் மற்றவங்க நம்மளை தவறாக புரிஞ்சுக்கிட்டா கூட பரவாயில்லைங்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். நான்காவது, கர்த்தர் அவருடைய நேரத்தின்படி அவருடைய காலண்டர்படி மொல்லமாக அவனை மாற்றுவார்ன்றதில் நம்பிக்கை கொண்டு இருக்கணும். நாம் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
இதுதான் கிருபை. இதுக்கு ஒரு கிருபையுள்ள உள்ளம் வேணுங்க. இதுக்கு வந்து ஒருத்தனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி நீ இப்படி பண்ணு, நாளைக்கே நீ இப்படி மாறி காட்டணுமாக்கும். எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த காலத்தில் நான் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தும்போது ஒருத்தர் வந்து டக்கு டக்குன்னு சொல்லிட்டார், நாளையிலேருந்து நீ இந்த சட்டை போடக்கூடாது, நீ இந்த சட்டையை கழட்டு, இதுனா பட்டன் எப்படி இருக்குது, என்ன அப்படி காலர் எப்படி இருக்குது, முடி என்ன எப்படி இருக்குது, நாளையிலேருந்து மா அடுத்த நாள் கடகடன் போய் கிராப்பை வெட்ட வேண்டியதாக இருக்குது, சட்டையை மாற்ற வேண்டியதாக இருக்குது, எல்லாம் பாருங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஃபோர்ஸ்டு சேஞ்ச் அது. அது வந்து ஆவியானவர் உண்டாக்குற சேஞ்ச் கிடையாது. ஆவியானவர் உண்டாக்குற சேஞ்ச் தான் நல்லது. நிறைய கிறிஸ்தவர்கள்ட்ட என்ன இல்லைன்னா ஒரு கிருபையின் உள்ளம் இல்லை பாருங்கள். கர்த்தர் தான் செய்கிறாருன்றதை நம்ம நம்பாமல் விட்டுறோம். இப்போ உலகம் சொல்லுது பொறுத்துக்க, அவனை சகிச்சுக்க, ஆமாம் அவன் அறிவு இல்லாதவன், அவன் அவனுக்கு விளங்கலை, என்ன பண்ணுறது, அவனை சகிச்சுக்க அப்படின்னு சொல்லுது. கிருபை சொல்லுது, இல்லை இல்லை, நீ அதை தாண்டி போய் அவனை ஏற்றுக்கொள், அவனை அரவணைச்சிக்கொள், அவனை சேர்த்துக்கொள், அவனுக்கு உதவியாயிரு, அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவனுக்கு ஆலோசனை சொல்லு, அவனுக்கு ஒத்தாசையாயிரு, அவனுக்கு நண்பனாயிரு, அவனோட ஒரு உறவை ஏற்படுத்திக்கொள் அப்படின்னு கிருபை சொல்லுகிறது. இதுதான் அன்பு சகலத்தையும் தாங்கும் என்பதின் அர்த்தம். இந்த உயர்வான ஒரு உள்ளத்தை கர்த்தர் தர்றார். ஆனால் அது கஷ்டம் பாருங்க, செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த பாவ உலகத்திலேருந்து வர்றோம் நம்மெல்லாம். இந்த பாவ உலகத்தில் ஒரு மனுஷன் தனக்குள்ள தன்னம்பிக்கை எப்படி தெரியுமா வளர்க்குறான்? எப்படி வளர்க்குறான்னா அது ஒரு குறுக்கடான விதத்தில் தான் வளருது. அது தாறுமாறான விதத்தில் தான் தன்னம்பிக்கை வளருது. அது எப்படின்னா மற்றவனை குறை சொல்லி தான் நம்மளை பூஸ்ட் பண்ணிக்கிறோம். ஆ அவன் ரொம்ப மோசங்க, நான் அந்த மாதிரிலாம் கிடையாது, அது அவன் இப்படி பண்ணுறான் பாருங்க, நான் அப்படிலாம் பண்ணுறது கிடையாது. எதிர் வீட்டுக்காரனை பாருங்கள், பக்கத்து வீட்டுக்காரன், இவனெல்லாம் மோசமான ஆளுங்க, நான் வந்து ஐயோ நான் அந்த காலத்துலேருந்து இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், இப்படி சொல்லி தான் நமக்கு உள்ளத்தில் ஒரு பூஸ்ட் ஏற்படுத்திக்கிறோம். நம்ம நல்லவர்கள், நம்ம சிறந்தவர்கள்ன்றதை உண்டு பண்ணிக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒருத்தனை ஒரு அறிவில் குறைஞ்சவனாக இருக்கிறான், சில காரியங்களை தவறாக புரிஞ்சிட்டு இருக்கிறான், மூட நம்பிக்கை உள்ளவனாக இருக்கிறான், அல்லது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவனாக கிருபை வழங்காதவனாக இருக்கிறான். அவனை ஏற்றுக்கொள்றதுங்கிறது நம்ம கஷ்டம். அவனை கிரிட்டிசைஸ் பண்ணுறதன் மூலமாக நம்மளை பூஸ்ட் பண்ணுற பழக்கம் உள்ளவர்களாக நம்ம பொதுவாக இருக்கிறதுனால அவனை ஏற்றுக்கொள்கிறது, அவனை கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இருக்கிறது, அவனை அரவணைக்கிறது, அவனை சேர்த்து கொள்வது, அவனுக்கு உதவியாக இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அதுதான் நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய கிருபை ஒரு மனுஷனுடைய உள்ளத்தை மாற்றாம மாற முடியாது. அப்போ இது வந்து வித்தியாசமான ஒரு, இப்போ பார்த்துட்டோம், அன்பு சகலத்தையும் தாங்கும் அப்படின்றது என்ன? வெறும் பொறுத்து கொள்றதில்லை, ஏற்றுக்கொள்ளுகிறது அன்பு.
நமக்கு ஒவ்வாதவர்களை, பிடிக்காதவர்களை, நமக்கு பிடிக்காத காரியங்களை இன்னொருத்தன்ட்ட பார்க்குறோம், அவனோடு ஒத்து வராது நமக்கு. அப்படிப்பட்டவனை கூட அரவணைச்சு அவனை சேர்த்து கொண்டு அவனுக்கு உதவக்கூடியவர்களாக நாம் மாறுகிறோம். இதுதான் வேதவசனம் போதிக்கிறது. இதுதான் சேர்த்து கொள்ளுங்கள், அதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற அர்த்தம். சரி, இந்த பண்பு, இந்த குணம், இந்த குணாதிசயம் எப்படி நமக்குள்ள வளருது அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டு காரியங்கள். ஒன்று, புரிஞ்சுக்கொள்ளணும். முதல்ல ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்? இந்த பலவீன மனசாட்சி உள்ளவனுக்கு என்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் பலவீன மனசாட்சினா என்ன? ஒரு பலவீனமான கிறிஸ்தவன்னா யார் அவன் அப்படின்றத புரிஞ்சுக்கொள்ளணும். கிறிஸ்தவத்தில் பலவீனமான கிறிஸ்தவன்றவன் அவன் யார்? அவன் யாருன்னா எட்டாம் வசனம் சொல்லுது பாருங்க இங்கே, ஒன்று கொரிந்தியர் எட்டு எட்டு, போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது. இது தெரியாதவன் பலவீனமுள்ள கிறிஸ்தவன். சாப்பிட்றத நம்ம ஆண்டவர்கிட்ட நெருக்கமாக கொண்டு வருது. சாப்பிட்றதுனாலயா நம்ம ஆண்டவர் நேசிக்கிறாரு? நம்ம கரெக்டாக அவர் சொன்னபடி சாப்பிட்டோன்றதுனால யார் கர்த்தர் நேசிக்கிறார் நம்மளை? போஜனம் நம்மை தேவனுக்கு உகந்தவர்கள் ஆக்க முடியாது. நம்ம தேவனத்தில் கொண்டு வர முடியாது, தேவனத்தில் நெருக்கமாக்க முடியாது. என்னத்தினால் எனில் புசிப்பதினால் நமக்கு ஒரு மேன்மையும் இல்லை, புசியாது இருப்பதனால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. என்ன அருமையாக சொல்லியிருக்கு பாருங்க. என்னத்தையோ சாப்பிட்டு போ, என்னத்தையோ சாப்பிடாம போ, இதனால மேன்மையும் இல்லை குறைவும் இல்லை. அது யாருக்கு புரியுதோ அவன் வந்து வளர்ந்த கிறிஸ்தவன், அறிவுள்ள கிறிஸ்தவன். இது யாருக்கு புரியலையோ அவன் வந்து பலவீனமான கிறிஸ்தவன். அப்போ பலவீனமான கிறிஸ்தவனுக்குள்ள என்ன இஷ்யூ, அவனுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அவன் எப்போ பார்த்தாலும் குற்ற உணர்வோடு இருக்கிறான், தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறான், அவனுக்குள்ள விசுவாசம் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, தைரியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். பதினாலு ஒன்றில் ரோமரில் பதினாலு ஒன்றில் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள் இருக்குது இல்லையா? பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள் இருக்குது. அதை படிச்சுட்டு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பலவீனம் உள்ளவன்னா பாருங்கள் நம்ம சொல்கிறது தான் சொல்லுது, நம்ம அதான் சொல்கிறோம், அவனை தப்புன்னு சொல்லி நம்ம ரைட்டுன்னு சொல்லக்கூடாது. தப்பும் இல்லை ரைட்டும் இல்லை, எதுவும் தப்பும் இல்லை எதுவும் ரைட்டும் இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, சும்மா சேர்த்துக்கணும் நம்ம. ஆனால் கிடையாது, வேத வசனம் அப்படி போதிக்கல. எப்படி போதிக்குது? விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக்கொள்ளுங்க. அவனை பலவீனன்னு அங்கீகரிச்சிருச்சு, அவனை பலவீனன்னு நிதானிச்சிருச்சு. நிதானிச்சிட்டு தான் பலவீனனாக இருந்தாலும் நான் சேர்த்துக்கொள்கிறேன்னு தான் சேர்த்துக்கொள்கிறோம் இல்லையா?
அப்போ விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவன் யார்? இந்த கிருபையின் உபதேசத்தை வழங்காதவன். ரோமர்களது நிருபம் முழுவதும் முதல் எட்டு அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எப்படி ரட்சிக்கப்படுறான், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுறான்றதை விளக்கி விளக்கி போதிக்கிறார். கிரியையினாலே எந்த ஒரு மனுஷனும் நீதிமான் ஆக்கப்பட முடியாதுன்னு மூணாவது அதிகாரம் கிளியராக சொல்லுது. கிருபையினால தான் ரட்சிக்கப்படுறான் ஒரு மனுஷன்றதை திருப்பி திருப்பி போதிக்கிறாரு. போதிச்சுட்டு தான் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்கிறாரு, விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது சிலருக்கு விளங்கலை. எப்படி ரட்சிக்கப்படுறோம், எப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட வர்றோம், எப்படி ஆண்டவர்கிட்ட நெருக்கமாக வர்றோம், எப்படி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு, எதுக்கு ஆசீர்வதிக்கிறார்? இது கிருபையின் உறவு, கிரியையின் உறவு இல்லை. கிரியையின் அடிப்படையில் இல்லை, கிருபையின் அடிப்படையில்ங்கிறது ஒருத்தனுக்கு விளங்க வேண்டும். விளங்காது இருக்கிறவன் தான் பலவீனமான கிறிஸ்தவன். அப்போ கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுறவங்கிறது விளங்காதனால தான் ஒருத்தன் பலவீனமான கிறிஸ்தவனாக இருக்கிறான் அப்படின்றது புரியுது. எல்லா மதங்கள் மார்க்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கிரியையை தான் பெருசுப்படுத்துகிறாங்க. நீ நல்லது செஞ்சிருக்கியா, புண்ணியம் கட்டியிருக்கிறியா, நீ எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்க, அதுக்கேற்ற மாதிரி தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னா கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் கிறிஸ்தவம் ஆப்போசிட்டாக சொல்லுது, உன்னுடைய புண்ணியம் இல்லை, அவருடைய புண்ணியம். நீ நல்லவன்றதுனால இல்லை, அவர் நல்லவர்ன்றதுனால. நீ ஏதோ பக்காவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற, கரெக்டாகலாம் பண்ணியிருக்கன்றதுனால இல்லை, அவர் அவர் உனக்காக எல்லாத்தையும் செய்திருக்காருன்றது தான் உன்னுடைய ரட்சிப்பு. அதன் அடிப்படையில் தான் உன்னுடைய ரட்சிப்பு. உன்னுடைய கிரியையின் அடிப்படையில் இல்லை, அவருடைய கிருபையின் அடிப்படையில். கிருபைங்கிறது கிறிஸ்தவ உபதேசத்தில் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது. இது புரிஞ்சுக்கிட்டா மற்றவர்களை ஏற்றுக்கொள்கிறது சேர்த்துக்கொள்கிறது ரொம்ப சுலபமாயிடுது. ஏன்னா என்ன புரிஞ்சுக்கிறோம், நான் வந்து சரியில்லாத இருந்தப்போ, நான் பாவியாக இருந்தப்போ அவர் வந்து என்ன சேர்த்துக்கிட்டார், அவர் எனக்காக வந்தார், எனக்காக மரித்தார், என்ன சேர்த்து கொண்டார், என்ன நேசித்தார். நான் வந்து நல்லவனாக இருந்ததுனால ரட்சிக்கப்படல, நல்ல காரியங்களை செஞ்சதுனால எனக்கு இந்த புண்ணியம் கிடைக்கல, ரட்சிப்புங்கிற காரியம் கிடைக்கல. நான் ரொம்ப கரெக்டாக இருந்ததுனால நான் இன்றைக்கி ஆண்டவருக்கு முன்னால் போய் நிற்கல. பாவியாக இருந்தப்ப இந்த பாவியை கர்த்தர் ரட்சித்தார் அப்படிங்கிறது எனக்கு புரியும் போது கிருபை எனக்கு புரியுதுன்னு அர்த்தம். கிருபை புரிஞ்சிருச்சுன்னா மற்றவர்கள்ட்டையும் கிருபையாய் நடந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் நிறைய கிறிஸ்தவர்கள் மற்றவர்கள்ட்ட கிருபையாக நடந்து கொள்ள முடியாமல் கடினமாக நடந்து கொள்வது, மற்றவர்களை தள்ளுறது, மற்றவர்களை வெறும் கிரிட்டிசைஸ் பண்ணி தூரமாக்குகிறது. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு கிருபை வழங்கலை, அதனால் கிருபை உள்ளவர்களாக இருக்க முடியல. இவர்களுக்குள்ளேயே கிருபை இன்னும் பெரிய வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது, இவர்களை மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. கிருபை உள்ளவர்களாக இவர்கள் மாற வேண்டியதாக இருக்குது. கிருபைனா என்னன்னு விளங்கிருச்சுன்னா அவர்கள் நிச்சயமாக மற்றவர்களை ஏற்றுக்கொள்கிறது ஒரு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா உண்மையை யோசித்து பாருங்கள், கிறிஸ்தவன்னா யார்?
நான் வந்து கடவுளுக்கு சத்ருவாக இருந்தேன் வேதம் சொல்லுது. கடவுளுக்கு எதிராளியாக இருந்தேன், கடவுளை வேணான்னு தள்ளினவன். என் முப்பாட்டனாகிய ஆதாம் வந்து கடவுளை வேணான்னு வெளியே தள்ளினவன். அவனுக்கு பிறந்தவன் நான், அவனுடைய வழியில் வந்தவன் நான். கடவுளுக்கு விரோதியாக சத்ருவாக நான் இருந்தேன். அப்படி சத்ருவாக இருந்த என்னை ரட்சிக்கிறதுக்காக அவர் வந்து என் உலகத்தில் நுழைஞ்சு மாம்ச ரூபம் எடுத்து என்னை போலாகி என் உலகத்தில் வந்து எனக்காக வாழ்ந்து எனக்காக மாம்ச ரூபம் தரித்தவராய் வந்து எனக்காக சாகும்படியாக சிலுவையில் வந்து ரத்தம் சிந்தி செத்து என்னுடைய பாவ பாரத்தை எல்லாம் சுமந்து தீர்க்கிறார் அவர். அப்போ அவர் என்னை எப்படி சேர்த்துக்கிட்டார் பாருங்க, என்னை எப்படி ஏற்றுக்கொண்டாருன்னு பாருங்க. நான் அவர்கிட்ட வந்ததுனால ஏற்றுக்கொள்ள, நான் நல்லவனாக இருந்ததுனால ஏற்றுக்கொள்ள, நான் அவரை தேடினதுனால ஏற்றுக்கொள்ள, அவர் என்னை தேடி வந்தார், அவர் எனக்காக வந்தார். நான் அவரை தேடாத காலத்தில், நான் நல்லவனாக இல்லாத காலத்தில், நான் பாவியாக இருந்த காலத்தில் என்னை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய வாழ்க்கையை ரொம்ப ரேடிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணார். பவுல் சொல்கிறார் இல்லையா, மாம்சம் சாப்பிட்றதே நான் விட்டுறதுக்கு தயார் இவனுக்கு உதவுறதுக்காக. அது மாதிரி இயேசு வெறும் மாம்சம் சாப்பிட்றதை விடல, மாம்ச ரூபம் எடுத்தே வந்துட்டார். பரலோகத்தை துறந்து பூலோகத்துக்குள்ளே வந்தார், மனுஷனாக வாழ்ந்தார் எனக்காக உங்களுக்காக. அவ்வளோ பெரிய ஒரு ரேடிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டை தன்னுடைய வாழ்க்கையில் உண்டு பண்ணினார். இது புரிஞ்சிருச்சுன்னா மற்றவங்களை ஏற்றுக்கொள்வது பிரச்சனையே இருக்காது. இன்னொன்று, அனுபவ ரீதியாக ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங். பலவீனமான கிறிஸ்தவனுக்கு என்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த கிரேஸ் டீச்சிங் இல்லைன்றது தான் பிரச்சனை. ஓரியன்டேஷன், கிரேஸ் ஓரியன்டேஷன் கிடையாது. எல்லாத்தையும் கிருபையின் ரீதியில் சிந்திக்கிறது கிடையாது, கிரியையின் அடிப்படையில் வாழ்கிற. அதனால தான் இந்த பிரச்சனைங்கிறது புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, அனுபவ ரீதியாக ஒரு காரியத்தை அனுபவித்து பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன அது? கல்வாரி சிலுவை இந்த ஏற்றுக்கொள்ளுகிற கிருபையை நமக்கு அனுபவ ரீதியாக காட்டுகிறது. தான் பாருங்கள், கிறிஸ்து சிலுவையில் என்ன பண்ணார்? நம்ம தப்புகளை, நம்ம பாவங்களை வெறும் சகிச்சுக்கலை, பொறுத்துக்கலை. டாலரன்ஸ் இல்லைங்க அது. சிலுவையில் அவர் நம்முடைய பாவங்களை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கல. நம்மளை பார்க்குறாரு, நம்ம எவ்வளோ பெரிய பாவின்னு பார்க்குறாரு, கொஞ்சம் கூட தகுதியற்றவர்கள்னு பார்க்குறாரு, நரகத்துக்கு போகிறவர்கள்னு பார்க்குறாரு. அவருடைய உதவி இல்லாமல் நம்ம அழிஞ்சு போயிடுவோம், நித்திய நரகத்துக்கு செல்வோம்னு பார்க்குறாரு. ஆகவே நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, கொஞ்சம் கூட தகுதியற்றவர்கள்னு தெரிஞ்சு, பாவத்தில் இருக்கிறவர்கள்னு தெரிஞ்சு, நமக்காக ஜீவனை விட்டு நம்முடைய பாவத்தையெல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு, நம்ம பாவத்துக்கான தண்டனையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு, இதை தவிர வேற நமக்கு ரட்சிப்புக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சு இதை அவர் நமக்காக செய்கிறார். தான் சிலுவை. இதை அனுபவிச்சிருக்கீங்களா நீங்கள்? இதை அனுபவிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விளங்கும். நான் கடவுளுக்கு சத்ருவாக இருந்தபோது, எதிராளியாக இருந்தபோது எனக்காக என் பாவங்களை சுமந்து தீர்த்தார். அவர் வெறும் என்னுடைய பாவங்களை சகிச்சுக்கல, பொறுத்துக்கல.
என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சு எனக்காக அவர் பெரிய அளவில் மாறி இந்த உலகத்துக்கே வந்து சிலுவையில் மரித்து எனக்கு மீட்பை உண்டு பண்ணினார். இது புரிஞ்ச உடனே இது நம்முடைய அனுபவமாக இருக்கும்போது மற்றவங்களை எப்படி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியும்? தாராளமாக ஏற்றுக்கொள்வோம், சேர்த்து கொள்வோம், அரவணைச்சு கொள்வோம், அவர்களுக்கு உதவுவோம். அருமையானவர்களை இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேணும். எப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம்? கிருபையின் மக்களாக இருக்கிறோமா? கிருபை உள்ளவர்களாக இருக்கிறோமா? கிருபை சகலத்தையும் தாங்கும் என்று சொல்லியிருக்கிறது. சகலத்தையும் தாங்குகிறவர்களாக நம்ம? சகலத்தையும் தாங்குன்னா என்னன்னு புரியுதா நமக்கு? நாம் யாரை தகுதியற்றவர்கள் நினைக்கிறோமோ, யாரை தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறோமோ, அப்பேற்பட்டவர்களை சேர்த்து கொள்வது, ஏற்றுக்கொள்கிறது, அரவணைத்து கொள்கிறது, அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது, அவர்களை ஆளாக்குவது, அவர்களை உருப்பட வைப்பது, அவர்களை உயர்த்துவது, அவர்களை பெரிய அளவில் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுறதுக்கு காரணர்களாகிறது. இதுதான் கிருபையாக இருக்கிற ஒரு வாழ்க்கை. இப்படி தான் நாம் வாழ வேணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இதற்காக தான் கர்த்தர் நம்ம வைத்திருக்கிறார் இந்த உலகத்தில். ஆகவே இதை எண்ணி பார்ப்போம். இதை நாம் செய்யும்போது அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருப்போம் என்பதில் சந்தேகமே கிடையாது.